Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு வெஜ் வறுவலும் ஒரு மூலிகை ரசமும் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம முருங்கைக்காயும் சோயா உருண்டைகள் வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த சோயா உருண்டையெல்லாம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அடுத்து வந்து அதை திருப்பி பச்சை தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம். முருங்கைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நம்ம தாளித்து விட்டுறலாங்க. கடாய் வச்சுட்டுங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்திக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குச்சுன்னா போதும். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்திருக்கேங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டுங்க. இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. முருங்கைக்காய் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டேங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். சோயா உருண்டைகள் வந்து முருங்கைக்காய் முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறம் தான் சேர்த்த போகிறோங்க. முருங்கைக்காய் வேகிறதுக்கு இப்போ தண்ணி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். மூடி போட்டுடலாங்க, வேகட்டும்.
பாருங்க, நம்மளுக்கு முருங்கைக்காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துடுச்சுங்க. அதாவது இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 2-3 டைம் நல்லா எடுத்து கலந்து விட்டுருந்தேங்க. இந்த டைமில் வந்து நம்ம சோயா உருண்டைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா பச்சை தண்ணி விட்டு அலசி எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. சேர்த்திக்கலாம். பெரிய பெரிய சோயா உருண்டைகளாக இருந்ததுனால நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சோயா உருண்டைகள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. நம்ம சோயா உருண்டைகள் சேர்த்தும் போது இந்த முருங்கைக்காய் எல்லாத்துக்குமே இந்த கரம் மசாலா சேர்த்தணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கரம் மசாலா சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு போட்டிருக்கிற மசாலா எல்லாமே நம்மளுக்கு சோயா உருண்டையில் நல்லா பிடிச்சி வெந்து வருங்க. அதனால் ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாம். ரொம்ப வந்து ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி தெளித்து விட்டுருங்க. நம்ம சோயா உருண்டை சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா சோயாவில் வந்து அந்த மசாலாலாம் பிடிச்சி நல்லா சுருண்டு வந்திருக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் இடித்த பெப்பர் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவல் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. இந்த சோயா உருண்டை முருங்கை ஃப்ரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஒரு ரசம் வைக்க போகிறோங்க. அதாவது தூதுவளை இலையும் முசுமுசுக்கையும் வச்சு ஒரு ரசம் வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு 2 இலை, 4 பேர்த்துக்கு தேவையான ரசம் வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு ஒரு 2 இலை போதுங்க. அடுத்து வந்து நம்ம ரசத்துக்கு செலவுகள் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, மல்லித்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்ம வீட்டிலையே வறுத்து அரைச்ச மல்லித்தூளுங்க. அதாவது முழு மல்லி இருந்துச்சுன்னா நீங்கள் மல்லியே சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்திக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பச்சை கொள்ளு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. 5 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டுங்க. ஃபஸ்ட்டு இந்த செலவுகள் மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுத்து முசுமுசுக்கை இலையும் தூதுவளை இலையும் சேர்த்திக்கலாங்க. ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
நம்ம இப்போ அரைச்ச செலவுகள் வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு அடுப்பான் பண்ணி கடாய் வச்சுட்டுங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ரசத்தை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்குங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
ரசம் வந்து ஒரு கொதி வரட்டுங்க, எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை கொள்ளு தக்காளி பச்சையாக அரைச்சிருக்கிறோம், அதனால் ஒரு கொதி வரட்டுங்க, நம்ம எடுத்துக்கலாம். ரசம் வந்து நல்லா இப்போ கொதிச்சிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். சோயா உருண்டை முருங்கை வறுவலும் நல்லா ஒரு மூலிகை ரசமும் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க.
மழை பெஞ்சிட்ருக்கிற இந்த நேரத்தில் நல்லா குளிருக்கு நல்லா சுருக்குன்னு கார சாரமாக லஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.